இப்போ பைபிள் இப்படியும் வசனம் இருக்குது. வாழ்க்கையை வெறுக்கிறது மாத்திரம் வசனம் இல்ல, ஜீவனை விரும்பணும் வசனம் இருக்குது. தன்னைத்தான் வெறுத்து சிலுவை எடுத்துட்டு நட, உன்னை நீ மறந்துரு, உலகத்துக்கு செத்துரு, அதை பண்ணிரு இதை பண்ணிரு. இல்ல இல்ல, ஆண்டவருக்கு சொல்றாரு ஜீவனை என்ன பண்ணு, ஃபர்ஸ்ட் விரும்பு. பாருங்க, எதை ஒன்றை விரும்புகிறோமோ அதைத்தான் நாம் பாதுகாப்போம். எதை ஒன்றை விரும்புகிறோமோ அதற்காக தான் நாம் உழைப்போம். இப்போ நீங்க லைஃபையே விரும்பலனா டெத்தை பத்தி நிறைய பேசுவீங்க, லைஃபை பத்தி பேச மாட்டீங்க. ஜீவனை பார்க்கணும்னு விரும்புனா உன் நாவல எதை பேசு, ஜீவனை பேசுன்னு சொல்றதை விட அவர் என்ன சொல்றாருன்னா, பொல்லாப்ப பேசாத, கபடத்தை என்ன பண்ணாத, பேசாத. இப்போ ஒரு நியூஸ் வருதுன்னு வைங்களேன், ஒரு பாம் பிளாஸ்ட் நடக்குதுன்னா நியூஸ்ல என்னன்னு சொல்லுவாங்க, பாம் பிளாஸ்ட் நடந்துச்சு, அதுல 100 பேர் என்ன ஆயிட்டாங்க, செத்துட்டாங்கன்னு சொல்றாங்களா? 30 லட்சம் பேர் தப்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம்ல, சேம் நியூஸ் தானே. 100 பேர் செத்துட்டாங்கன்னு சொல்லாமா, 30 லட்சம் பேர் தப்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். இதுல எது good news? அப்ப நியூஸே நம்ம எப்படி தான் கேட்கறோம்னா, டெத்தை பத்தி நியூஸ் தான் வேகமா ஸ்ப்ரெட் ஆகுது. நல்ல நாட்களை பார்க்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா டிசைட் பண்ணிடுவோம், வாயில கெட்டதே வரக்கூடாதுங்க. வியாதியை பேசாத, வலியை பேசாத, வேதனை பேசாத, பயத்தை பேசாத, போராட்டத்தை பேசாத, உபத்திரவத்தை பேசாத, மரணத்தை பேசாத, ஜீவனை பேசு. நிறைய பேருக்கு எல்லாம் இருக்குது, ஆனா என்ன இல்லைன்னா சாட்டிஸ்பாக்சன்ன்றது இல்ல. நீடித்த நாட்களால் நான் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு என்ன பண்ணுவேன், காண்பிப்பேன். ரைட், இப்ப அந்த வசனத்துக்கு வந்து 1 பேதுரு 3:10. ஜீவனை விரும்பி, ரெண்டு விஷயம் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது.
விரும்பி
ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை.
காண வேண்டும் என்று இருக்கிறவன்
உங்க லைஃப்ல நீங்க ரெண்டை விரும்பணுமா? உங்க லைஃபையும் விரும்பணுமா, உங்களுடைய நாட்கள் நல்லதா இருக்கணும், ஃபியூச்சரை பத்தியும் நீங்க என்ன பண்ணணுமா, ஈகரா எக்ஸ்பெக்ட் பண்ணு, நல்ல நாட்களை விரும்பு. அடுத்தது எனக்கு நல்ல நாட்கள் வரப்போகிறது, நான் ஆசீர்வாதமா இருக்க போகிறேன், நான் வாழ்ந்திருக்க போகிறேன், என் கைகளின் பிரயாசம் ஆசீர்வாதமா இருக்க போகுது, என் பிள்ளைகளுடைய சமாதானத்தை நான் பார்க்க போகிறேன். எதை நீங்க விரும்பணுமா? உங்க லைஃபையும் விரும்பணும், ஃபியூச்சர் டேஸையும் நீங்க விரும்பணும். அப்போ பைபிள் இப்படியும் வசனம் இருக்குது. வாழ்க்கையை வெறுக்கிறது மாத்திரம் வசனம் இல்லை, ஜீவனை விரும்பணும் வசனம் இருக்குது. Love your life. தன்னைத்தான் வெறுத்து சிலுவை எடுத்துட்டு நட, உன்னை நீ மறந்துரு, உலகத்துக்கு செத்துரு, அதை பண்ணிரு இதை பண்ணிரு. இல்ல இல்ல, ஆண்டவருக்கு சொல்றாரு விரும்பு, ஜீவனை என்ன பண்ணு, ஃபர்ஸ்ட் விரும்பு. பாருங்க, எதை ஒன்றை விரும்புகிறோமோ அதைத்தான் நாம் பாதுகாப்போம். எதை ஒன்றை விரும்புகிறோமோ அதற்காக தான் நாம் உழைப்போம். எதை ஒன்றை விரும்புகிறோமோ அதை தான் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணுவோம். இப்போ நீங்க லைஃபையே விரும்பலனா you will be talking about death. டெத்தை பத்தி நிறைய பேசுவீங்க, லைஃபை பத்தி பேச மாட்டீங்க. இங்க சொல்லுது, ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன் பொல்லாப்புக்கு என்னத்தை, கபடத்திற்கு தன் உதடுகளையும் என்ன பண்ணணுமா?
தன் நாவையும் உதடுகளையும் விலக்கி காத்து.
அப்படின்னா எங்க சொல்றாருன்னா, your life is directly connected with your tongue. உன்னுடைய நாட்கள் எதோடு தொடர்புடையதா இருக்குன்னா உன்னுடைய வார்த்தைகளோடு தொடர்புடையதா இருக்கிறது. உன்னுடைய நாவும் உன்னுடைய உதடுகளையும் நீ சரி பண்ணினா லைஃபையே சரி பண்ணிடலாங்கிறார்.
நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுனால தான் நம்ம உயிர் வாழ்றோம். இல்ல, சாப்பாட்டோட உங்க வார்த்தையினால் நீங்கள் உயிர் வாழ்கிறீர்கள். மரணமும் ஜீவனும் எங்க இருக்கு?
நாவின் அதிகாரத்தில் அது
அதில் பிரியப்படுகிறவன் அதன் கனியை. அப்ப லைஃபும் டெத்தும் எங்க இருக்குன்னா உங்க நாக்கிலே இருக்குதுன்றாரு. If you want to live, speak life. நீ நல்ல நாட்களை பார்க்கணும்னு விரும்பினா, ஜீவனை பார்க்கணும்னு விரும்பினா, உன் நாவல எதை பேசு? ஜீவனை பேசுன்னு சொல்றதை விட அவர் என்ன சொல்றாருன்னா, பொல்லாப்ப பேசாத, கபடத்தை என்ன பண்ணாத, பேசாத. Don't speak negative things. இன்னைக்கு உலகத்துல எங்க பார்த்தாலும் we hear bad news. நெகட்டிவாகவும் டெத்தை பத்தின நியூஸையும் நிறைய கேட்குறமே ஒழிய, இப்போ ஒரு நியூஸ் வருதுன்னு வைங்களேன், ஒரு பாம் பிளாஸ்ட் வருது. இப்போ இது வார் நடந்துட்டு இருக்குது, ஒரு பாம் பிளாஸ்ட் நடக்குதுன்னா நியூஸ்ல என்னன்னு சொல்லுவாங்க? பாம் பிளாஸ்ட் நடந்துச்சு, அதுல 100 பேர் என்ன ஆயிட்டாங்க, செத்துட்டாங்கன்னு சொல்றாங்களா? 30 லட்சம் பேர் தப்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம்ல, சேம் நியூஸ் தானே. 100 பேர் செத்துட்டாங்கன்னு சொல்லலாமா? 30 லட்சம் பேர் தப்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாமா? இதுல எது good news? அப்ப நியூஸே நம்ம எப்படி தான் கேட்குறோம்னா, டெத்தை பத்தின நியூஸ் தான் வேகமாக ஸ்ப்ரெட் ஆகுது. உன் லைஃப்பை நீ விரும்புனேன்னா, நல்ல நாட்களை பார்க்கணும்னு நினைச்சிட்டீன்னா டிசைட் பண்ணிடுவோம், வாயில கெட்டதே வரக்கூடாதுங்கிறார். Never speak evil, never speak sickness. வியாதியை பேசாத, வலியை பேசாத, வேதனை பேசாத, பயத்தை பேசாத, போராட்டத்தை பேசாத, உபத்திரவத்தை பேசாத, மரணத்தை பேசாத, ஜீவனை பேசு. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. நான் சொல்றேன், மரணத்தை நோக்கி உன் வாழ்க்கை போயிட்டு இருந்தா கூட ஜீவனை பேசினேன்னா அது you turn எடுக்குன்ற. உன்னுடைய நாவு உன் வாழ்க்கையை திருப்புகிற அதிகாரத்தை கர்த்தர் நாவிலே வைத்திருக்கிறார். யாக்கோபுல அந்த 3ஆம் அதிகாரமா, யாக்கோபு 3ஆம் அதிகாரத்துல பாருங்க, இவங்க எல்லாமே இவங்களுக்கு இந்த சீக்ரெட் தெரிஞ்சிருக்குது, பவர் ஆஃப் டங் தெரிஞ்சிருக்குது. சாலமோனும் அதை சொல்றாரு, பவுலும் அதை சொல்றாரு, பேதுருவும் சொல்றாரு, யாக்கோபும் சொல்றாரு. இயேசு கூட இருந்தவங்களாம் வார்த்தையின் வல்லமை புரிந்தவர்கள். We live by the wordங்கிறாங்க. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் என்ன பண்ணுவான்?
தேவனுடைய வாயில் பிறக்கும்
இங்க பாருங்க சொல்றாரு பாருங்க, நாவும் நெருப்பு தான், அது அநீதி நிறைந்த உலகம்.
பிழைப்பான். அநீதி நிறைந்த
நம்முடைய அவயவங்களில் நாவானது முழு சக்கரத்தையும் கரைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தை கொளுத்தி விடுகிறதாயும் நரக அக்கினியினில்.
முழு சரீரத்தையும் கொளுத்தி விடுகிறதாயும் கொளுத்தப்படுகிறதாயும்.
இங்க வந்து இவர் ஒரு 2-3 விஷயத்த சொல்றார், 2-3 உதாரணம் சொல்றார். ஒண்ணு நெருப்புங்கிறார். இப்ப நெருப்புன்றது எப்படின்னா, ஒரு தீக்குச்சி போதும், பத்த வச்சோம்னா காடே என்ன பண்ணுது, எரியுது. அப்ப அது மாதிரி தான் சொல்றாரு, ஒரு வேர்டு போதும், ஆயில் சக்கரத்தையும் முடிச்சு கட்டிடும். What are you speaking? இல்லைங்க கோவத்துல பேசிட்டேன். கோவத்துல பேசுறது தான் பிரச்சனையா. போ கோவப்படாதப்ப யாருமே பேசுறது இல்லை. நீங்க கோவத்துல உங்க பிள்ளைகளை என்ன பேசுறீங்க?
கோவத்துல உங்க வீட்டுக்காரர் என்ன பேசுறீங்க, உங்க மனைவி என்ன பேசுறீங்க, உங்க வேலை என்ன பேசுறீங்க, உங்க சரீரத்தை என்ன பேசுறீங்க? சும்மா இப்படி கொளுத்தி விட்டுட்டு தெரியாம கொளுத்தி விட்டேன்னா சொல்ல முடியாது. அது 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 வேலை என்ன பண்ணிக்கிட்டே இருக்கும். Every word that you release, உங்கள் வாயிலிருந்து நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அது ஆக்டிவ் ஆயிருது. It is working, it's அது அதனுடைய வேலை அது என்ன பண்ணிட்டு இருக்கு, செஞ்சிருக்கு. அதனுடைய பவர் ரிலீஸ் பண்ணிட்டீங்க. ஆமென்.